அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானத்தில் 7 கோள்கள் ஒரே நேர்கோட்டில் அணிவகுத்து வரக்கூடிய அதிசயம் இன்னும் சில நாட்களில் நிகழவிருக்குதுங்க. இது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் சுவாரஸ்யமான பல்வேறு தகவலையும் நாம் இன்னைக்கான வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானத்தில் 7 கோள்கள் ஒரே நேர்கோட்டில் அணிவகுத்து வரக்கூடிய அதிசயம் இன்னும் சில நாட்களில் நிகழப்போகிறது. 7 கோள்கள் அவற்றினுடைய சுற்று பாதையில் ஒரே டிகிரிக்குள்ளே வர்றதுனால அவற்றை நம்மால் காண முடியும் அப்படிங்கிறதுனால நாம் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்கிறாங்க வானிலை ஆய்வாளர்கள். அதாவது வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, நெப்டியூன், யுரேனஸ் மற்றும் புதன் ஆகிய கோள்கள் ஒரே நேர்கோட்டில் அணிவகுத்து நிற்கும் அதிசய நிகழ்வானது ஜனவரி மாதம் 21ஆம் தேதி நிகழப்போகிறது. இது குறிப்பிடத்தக்க நிகழ்வாக இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோள்கள் அனைத்துமே பூமியில இருந்து வெகு தொலைவில் இருப்பது மட்டும் கிடையாது, அந்த கோள்கள் ஒவ்வொன்றும் வெவ்வேறு தொலைவுகளில் சுற்றி கொண்டிருக்கிறதும் அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறு 7 கோள்களுமே ஒரே நேர்கோட்டில் அணிவகுத்து நின்று இரவு நேரத்தில் வானத்தில் ஒரு அழகிய அரை வட்டத்தை உருவாக்கி காண்பவர்களின் நினைவில் நீங்கா ஒரு அனுபவமாக இடம் பிடிக்கவிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இவை எல்லாமே ஒரே நாளில் நடக்க போகிறதில்லை. 2025வது ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி முதல் நிலவுக்கு மிக அருகே வெள்ளிக்கோளானது நிலை கொண்டிருக்கும். அதன் பிறகு ஜனவரி 13ஆம் தேதி பௌர்ணமி நாள்ல இருந்து செவ்வாய் கோளானது நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் வெள்ளியும் சனி கோளும் இதுவரை இல்லாத வகையில நெருக்கமாக வந்து கொண்டிருக்காங்க. இவை ஜனவரி 18ஆம் தேதி முதல் மிக அருகருகே நேர்கோட்டில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்று ஜனவரி 18 முதல் மாலை வேளைகளில் இந்த 2 கோள்களும் ஒரே நேரத்தில் மக்களுக்கு காட்சியளிக்க தொடங்கும். சூரியன் மறைந்து முழுவதும் இருள் சூழ்ந்த பிறகு உள்ளூர் நேரப்படி இரவு 8:30 மணி முதல் நம்மால் பார்க்க முடியும். ஆனால் வெள்ளி, சனி மற்றும் நெப்டியூன் கோள்கள் மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வருவதற்கு இரவு 11:30 மணி முதல் நள்ளிரவு ஆகலாம். அது அவரவர் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்ததுங்க. அதன் பிறகு மேலும் சில மணி நேரங்களில் செவ்வாய், வியாழன், யுரேனஸ் கோள்களும் இவற்றுடன் அணிவகுக்கும்.
சூரிய உதயத்திற்கு சில மணி நேரத்திற்கு முன்பு செவ்வாய் மறைஞ்சிடும். பொதுவாகவே ஒன்றிரண்டு கோள்கள் ஒன்றாக நெருங்கி வரும். அதனை வானத்துல அவ்வப்போது நம்மால பார்க்க முடியும். ஆனா ஒன்றல்ல இரண்டல்ல, 7 கோள்கள் ஒன்றாக அணிவகுத்து வருவதும் இரவு நேரத்துல பார்க்க முடியறதும் வழக்கமான ஒன்று கிடையாது, அபூர்வந்தாங்க. அதுவும் கோடு போட்டது போல ஒரே நேர்கோட்டுல 7 கோள்களும் ஒன்றாக அணிவகுப்பதும் அதிசயமே, அசந்து போகும் நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். சூரியனை கோள்கள் சுற்றி வரக்கூடிய பாதையானது வானத்தின் குறுக்கே இருக்கிறதாக ஒரு கற்பனை கோடு. இந்த பாதையை கிரகணம் அப்படின்னு அழைக்கிறாங்க. சூரியனை சுற்றி கொண்டிருந்த வாயு மற்றும் தூசுக்கள் சேர்ந்து தட்டையாக உருவானது தான் நம்மளுடைய பூமி மற்றும் இதர சூரிய குடும்பத்தைச் சேர்ந்த கோள்கள். அதனால தான் அவை சூரியனை ஒரே பாதையில சுற்றி கொண்டிருக்கிறதாகவும் நம்பப்படுதுங்க. எப்போதெல்லாம் வானத்துல இந்த கோள்கள்ல ஒன்று ரெண்டு தென்படுகிறதோ அவை இந்த சுற்று பாதையில பயணிக்கும் போதுதான் வானத்திலையும் தெரிய ஆரம்பிக்கும். இந்த பாதையை வச்சு தான் வானில் தெரிவது நட்சத்திரமா கோளா அப்படின்றத கண்டறிகிறாங்க. இந்த நிலையில சூரியனை சுற்றி வரக்கூடிய பாதையில ஒரே இடத்தில் கோள்கள் அணிவகுப்பது மட்டும் எவ்வாறு தனித்துவமான நிகழ்வா மாறி இருக்கிறது. அதாவது நாம செவ்வாய்க்கோளை பார்க்க போகிறோம் அப்படின்னா நமக்கு பின்னால சூரியன் இருக்கிறது அப்படின்னு அர்த்தமா. செவ்வாய், வியாழன், வெள்ளிக்கோள், சனிக்கோளுடன் யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் கோள்களும் 7 மணி முதல் வானத்துல அணிவகுத்து நிற்பதை காண முடியும். இந்த நேரத்துல கிழக்கு பக்கத்துல செவ்வாய் கிரகமும் தென்கிழக்கு திசையில வியாழன் கோளும் வெள்ளிக்கோளும் சனிக்கோளும் அருகருகே தென்மேற்கு திசையில தெரியும் அப்படின்னு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. இவற்றில் வழக்கம் போல வெள்ளிக்கோள் நட்சத்திரங்களை விடவும் கூடுதல் வெளிச்சத்துடன் வெண்மையான நிறத்துல மின்னும் அப்படிங்கிறதுனால அனைத்து கோள்களையும் விட வெள்ளிக்கோள் நிச்சயம் பார்ப்பவர்களின் கவனத்தை ஈர்த்துவிடும். செவ்வாய் கிரகம் மிக உயரத்தில் அதிக வெளிச்சத்துடன் இருக்கும் கோள். இது ஜனவரி 16ஆம் தேதி இந்த அணிவகுப்புல இணைஞ்சும் இருக்கு. இந்த அணிவகுப்பில் இருக்கும் யுரேனஸ் மற்றும் நெப்டியூனை பார்க்க வேண்டும் அப்படின்னா வானம் இருண்டு தொலைநோக்கி உதவியோடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க, தகவல்களும் தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த அரிய நிகழ்வு ஜனவரி இறுதி வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னாலும் கூட வெள்ளி மற்றும் சனிக்கோள்கள் நாள்தோறும் மாலையில் இளம் ஜோடிகளை போல ஒன்றாக மின்னிக் கொண்டிருக்குமா. இந்த நட்சத்திரங்களினுடைய அணிவகுப்பு பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு அன்றைய நாட்கள்ல இந்த கோள்களினுடைய ஆதிக்கம் அதிகமாகவும் மிக மெல்லிய நிலவுடன் காட்சியளிக்கும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. வெறும் கண்களால் இவற்றை காண வேண்டும் அப்படின்னா வானம் தெளிவாக இருட்டாக இருக்க வேண்டும். தொலைநோக்கி இல்லை அப்படின்னாலும் கூட பைனாகுலர் இருந்தால் நெப்டியூனை பார்க்க முடியும். மார்ச் மாத நடுவில் பகல் நேரத்தின் நீளம் நீண்டுவிடும் அப்படிங்கிறதுனால அதன் பிறகு இந்த கோள்களை காண்பது அரிதாகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பிப்ரவரி மாத துவக்க மற்றும் மத்திய வாரங்கள் இதனை காண ஏற்றதாக இருக்கும் அப்படிங்கிற தகவலும் தற்போது வெளியாகியிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கோள்கள் அணிவகுத்து நிற்பது அப்படிங்கிறது ரொம்பவும் விசேஷமான ஒன்றாக பார்க்கப்படுது. வானத்தில் 7 கோள்கள் ஒரே நேர்கோட்டில் அணிவகுத்து வரக்கூடிய அதிசயம் ஜனவரி 21ஆம் தேதி நிகழப்போகிறது. பொதுவாகவே இந்த கிரகங்களினுடைய அணிவகுப்புக்கும் ஜாதகத்திற்கும் ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான மாற்றங்கள் நேரிடும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் தான் துல்லியமாக கணிக்க வேண்டியதாக இருக்குங்க. பொதுவாக இது போன்ற அபூர்வமான நிகழ்வுகளின் போது ஜோதிடர்கள் சொல்வது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோள்களினுடைய சக்தி அதிகரித்து காணப்படும் போது மக்கள் தங்களுடைய வாழ்நாள் இலக்குகளை அடைய தீவிரமாக செயல்படலாம். இலக்குகள் இல்லாதவர்கள் தங்களுக்கான வாழ்வியல் இலக்குகளை தீர்மானிக்கலாம். தியானம் செய்கிறது, ஆன்மீக நடைமுறைகளை பின்பற்றுவது, நல்ல ஊக்கமளிக்கும் பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வது பயனளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோள்கள் மேற்கொள்ளும் நகர்வு மனிதர்களினுடைய ராசிகளுக்கு இருக்கக்கூடிய நேரடி தொடர்பையும் ஜோதிடர்கள் இந்த காலகட்டத்தில் நன்கு ஆராய்வதற்கான வாய்ப்பாகவும் இது உள்ளதாக சொல்லப்படுது. இது வெறும் பார்ப்பதற்கு அபூர்வமான நிகழ்வாக மட்டும் இல்லாமல் ஆன்மீக வளர்ச்சிக்கும் மனிதர்கள் தங்களுடைய புதுப்பித்து கொள்ளவும் ஏற்ற நிகழ்வாகவும் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இது வெறும் வானியல் முக்கியத்துவம் பெற்ற நிகழ்வு மட்டும் கிடையாது அப்படின்னும் கோள்களின் நகர்வுகளை கொண்டு கணிக்கப்படக்கூடிய ஜோதிடத்திலையும் குறிப்பிடத்தக்க நிகழ்வாக இருக்கும் அப்படின்னு ஜோதிடர்களும் கணித்திருக்காங்க. பொதுவாகவே ஜோதிடத்துல கோள்களினுடைய மாற்றம், இடம்பெயர்வு, அது அமரும் இடம், அங்கிருந்து எந்த இடத்தை பார்க்கிறது அப்படிங்கிறத வச்சு தான் பலாபலன்கள் கணிக்கப்படுது. இந்த அணிவகுப்புல இடம்பெறவிருக்கும் 7 கோள்களுமே தனித்தன்மை வாய்ந்தவை அப்படின்னு சொல்லலாம். அவற்றினுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப விளைவுகளும் நிகழ்கிறது. ஒரு கோள் ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு நகரும் போது அதற்கு ஏற்ப வாய்ப்புகள் மாற்றங்களை நிகழ்த்துகிறது அப்படின்னு திட்டவட்டமாக நம்பவும் படுது. வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, நெப்டியூன், யுரேனஸ் மற்றும் புதன் ஆகிய கோள்கள் ஒரே நேர்கோட்டில் அணிவகுத்து நிற்கும் அதிசய நிகழ்வானது ஜனவரி 21ஆம் தேதி நிகழப்போகிறது. 7 கோள்கள் ஒரே டிகிரிக்குள் வர்றதுனால அவை ஒன்றாகவே தெரியும். இந்த நிகழ்வை நம்மால காண முடியும் அப்படிங்கிறதுனால மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் நாம அப்படிங்கிறதும் சொல்லலாம். அதே மாதிரி 7 கோள்களும் ஒரே நேர்கோட்டில் அணிவகுத்த நின்று இரவு நேரத்தில் வானத்தில் ஒரு அழகிய அரைவட்டத்தை உருவாக்கி காண்பவர்களின் நினைவுல நீங்கா ஒரு அனுபவமாக இடம் பிடிக்க போகிறது. இவை எல்லாமே ஒரே நாளில் நிகழப்போவது கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் சூரியன் மறைந்து முழுவதும் இருள் சூழ்ந்த பிறகு பார்த்தோம் அப்படின்னா நாம் அதாவது 8:30 மணிக்கு மேலே நம்மளால் தெளிவாக பார்க்க முடியும். ஆனால் வெள்ளி, சனி மற்றும் நெப்டியூன் கோள்கள் மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வர்றதுக்கு இரவு 11:30 மணி முதல் நள்ளிரவு கூட ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.